அப்படியே வந்துட்டே இருக்கிறப்ப இந்த படங்கள் கிட்டத்தட்ட எடுக்க ஆரம்பிச்சு ஒரு பத்து வருஷம் இருக்குமா? பத்து வருஷத்துல வந்து ஒரு நாலு வருஷம் கழிஞ்சிச்சு. கபாலின்னு ஒரு படம் வந்தது, செமையாக செஞ்சாங்கன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். அதில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது. அந்த படம் வந்து அதுக்கப்புறம் வந்து காலான்னு ஒரு படம் இருக்கிறேன். உடனே வந்து காலாவில் என்ன நடந்தது, கபாலியில் என்ன நடந்ததுன்னா, காலாவில் வந்து என்ன நடந்துச்சுன்னா உடனே என்ன ஆச்சுன்னா, அப்போ திரு ரஜினி அவர்கள் வந்து அரசியல் இறங்குறாரு அப்படின்னு நட உடனே அறிவிக்கை அறி அறிவிப்பு வந்த உடனே அவர் என்னை பயன்படுத்திக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே எழுத ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற திரு ரவிக்குமார் அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா வந்து அப்புறம் ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய உந்துதல்ல, ஆர்எஸ்எஸ் உள்ள ஃபண்ட்ல வந்து ரஜினிகாந்தை வந்து அம்பேத்கரிஸ்டா காட்டி சேரிகளில் கொண்டு போய் சேர்க்கிறாரு ரஞ்சித்துன்னு சொல்லிட்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் வந்து எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன என்னடா இது, எப்படா இதை புரிஞ்சுக்கிறது? நம்ம இதே காலா இன்னைக்கு வரைக்கும் வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை எதிர்த்து வெளிப்படையாக எடுக்கப்பட்ட ஒரு படம். அதில் ஸ்ட்ரெயிட்டாகவே நான் காட்டியிருப்பேன், கருப்பு வெள்ளை தான் ஃபைட்டு. ஸோ அதில் கிளைமேக்ஸில் மூணு கலரும் ஒன்றா சேரணும்னு வேற சொல்லி வச்சிருக்கிறேன் நான். இதை விட நான் வேற என்னடா எடுக்கிறதுன்னு ஒரு பெரிய குழப்பம் வந்துருச்சு எனக்கு. இதை ஏன் இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க? அப்புறம் வந்து நிறைய பேர் அன்னைக்கு வந்து ஒரு அந்த திருநெல்வேலியில் போயிட்டு வந்து என்ன சொல்கிறது, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணதுனால வந்து ஒட்டுமொத்த தமிழ் சூழலுமே இந்த படத்தை வந்து எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் வந்து இந்த படத்துக்கு எதிராக எதிர்மறை கருத்துக்கள் எக்கச்சக்கமாக பரப்பப்பட்டது. அதில் நான் இயற்கை நான் இயக்கிருக்கிறேன்றது கூட யாரும் கருணையோடு செயல்படலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரஞ்சித் என்பவனை இயற்கை ரஞ்சித் வந்து விலை போய்விட்டார், அவள் தான் மேட்ரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நிறைய பேர் எடுத்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் விலை போகாத இயக்குநர்கள், ஒரே ஆள் தான் விலை போயிட்டார்.